Hello friends, Latha Baiju audio novels சேனல்ல கதை கேட்க வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கும் நான் உங்கள் ரதி. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற ஆடியோ நாவல்ஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் லதா பைஜு எழுதிய இலக்கணம் மாறுமோ கதையின் ஆடியோ நாவலை தான் கேட்க போறோம். இலக்கணம் 5. மேடையிலிருந்து கீழே வந்த விக்ரமிடம் மாணவர்கள் சூழ்ந்து கொண்டு பாராட்டு தெரிவிக்க நம்ப முடியாமல் அதே திகைப்புடன் அமர்ந்திருந்தாள் இலக்கியா. அவளை இழுத்து கொண்டு விக்ரமிடம் சென்ற வீணா, நாட்டு நடப்ப அருமையா கவிதையில சொல்லிருக்கீங்கண்ணா, வாழ்த்துக்கள் என்று கூறினாள். சிறு புன்னகையுடன் தலையசைத்தவன் அவளுக்கு அருகில் நம்ப முடியாத பார்வையுடன் நின்று கொண்டிருந்த இலக்கியாவை நோக்கி மென்மையாய் சிரித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். இதனடி வம்பா இருக்கு, அவரை பாராட்டுனது நானு, நம்ப முடியாம முழிச்சு முழிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது நீ, உன்கிட்ட சிரிச்சுட்டு போறாரு. இருந்தாலும் சிரிக்கும் போது அந்த அண்ணா முகம் ரொம்ப அழகா இருக்கு லைலா என்றாள் வீணா. ஏ வீணா போனவளே, அவன் என்னை பார்த்து சிரிச்சுட்டா அவன் ரவுடி இல்லைன்னு ஆயிருமா? இந்த கவிதையை எங்க இருந்து சுட்டுட்டு வந்து இங்க பரிசு வாங்கினானோ? இவன் எழுதுன மாதிரியா இருக்கு. அண்ணா கிண்ணான்னு கொஞ்சிட்டு இருந்த அப்புறம் எனக்கு கண்ணா பின்னான்னு கோவம் வரும் சொல்லிட்டேன் என்றவள் மூஞ்சை தூக்கி வைத்துக் கொண்டு அங்கிருந்து நகர தலையில் அடித்து கொண்டு அவளை தொடர்ந்தாள் வீணா. அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே பின்னில் வந்த வினோத் அது விக்ரமை பற்றியது என்றதும் கவனித்தான். ஹலோ, ஒரு நிமிஷம். பின்னில் இருந்து வந்த குரலில் திரும்பினர் பெண்கள் இருவரும். வீணாவின் விழிகள் முன்னில் நின்றவனை அளந்தது. அச்சோ, இவன் அன்னைக்கு சண்டையில சட்டை கிழியாம நண்பனை காப்பாத்தின நாட்டாமாச்சே. ஒருவேளை அவன் ஃப்ரெண்டை பத்தி இவ பேசுனது காதுல விழுந்து சண்டைக்கு வரானோ? அந்த விக்ரம் கிட்ட சொல்லி கொடுத்துட்டா என்ன ஆகுமோ என ஒரு பயம் வந்து மனதில் ஒட்டிக்கொள்ள அவனிடம் நிமிர்ந்தாள். சொல்லுங்க, எங்களையா கூப்பிட்டீங்க? கொஞ்சம் இந்த பக்கம் வர்றீங்களா? நீங்க விக்ரம் பத்தி தப்பா பேசிட்டு இருந்தது காதுல விழுந்துச்சு, அதான் அவன் மேல உங்களுக்கு என்ன கோபம்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன் என்றான் வினோத். இவன் நிஜமாலுமே கட்ட பஞ்சாயத்துக்கு தான் வந்திருக்கான் போல இருக்கு என்று வீணா நினைத்து கொண்டிருக்க இலக்கியா அவனிடம், ஓஹோ, உங்க ஃப்ரெண்ட பத்தி பேசினதுக்கு சண்டை போடலாம்னு வந்தீங்களா என்றாள் எரிச்சலுடன்.
அச்சச்சோ, நான் சண்டெல்லாம் போட வரலமா, உங்களுக்கு அவன் மேல என்ன கோபம்னு தான் கேட்டேன். ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன், எதனால அவன் மேல இந்த வெறுப்புன்னு தெரிஞ்சுக்க தான் கூப்பிட்டேன் என்று தன்மையாய் கூறினான் வினோத். அவனது பொறுமையும் நிதானமாய் கேட்ட விதமும் அவளையும் அமைதியாய் பேச வைத்தது. எங்களுக்கு அவர் மேல வெறுப்பெல்லாம் இல்ல, எப்ப பார்த்தாலும் காலேஜுக்குள்ள சண்டை அடிதடின்னு இருக்காரேன்னு வந்த கோபம்தான். படிக்கிறதுக்கு வந்த இடத்துல எதுக்கு இப்படி ரவுடித்தனம் பண்ணிட்டு மத்தவங்கள தொந்தரவு பண்ணணும்? யாரும் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிற தைரியம் தானே. உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, அவருக்கு புரியற போல சொல்லி கண்டிக்க கூடாதா என்றாள் இலக்கியா. அவள் சொன்னதை கேட்டு திகைப்புடன் யோசித்தான் வினோத். நீங்க நினைக்கிற மாதிரி விக்ரம் ரவுடிலாம் இல்லம்மா. அவன் யாராவது அடிச்சிருந்தாலும் அதுல ஏதாவது காரணம் இருக்கும். அவன் பொண்ணுகளை ரொம்ப மதிக்கிறவன். பொண்ணுகளுக்கு உபத்திரவம் கொடுக்கற மாதிரி ஏதாவது சம்பவத்தை பார்த்தா அவன் பொறுமையா இருக்க மாட்டான், அவனையும் மீறி கை நீட்டிடுவான் என்றான் வினோத். ஓ, உங்க ஃப்ரெண்டு நல்லவராவே இருக்கட்டும், அவர் சொன்ன கவிதையும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுதான். ஆனா அவர் சரியில்லையே, தப்பு பண்ணவங்கள அடிக்க இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கலாமே, அதை விட்டுட்டு இவரே அதுக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் என்றாள் இலக்கியா. ஒரு நிமிடம் அவர்கள் பேசியதை யோசித்தவன், எல்லா தப்புக்கும் நடவடிக்கை எடுக்கலாம், ஆனா தப்பே நடக்காம இருக்கணும்னு தான் அவன் துடிக்கிறான் என்றவனின் கண்ணில் ஒரு வலி தோன்றி மறைந்ததை இலக்கியா கண்டுகொண்டாள். ஓ, உங்க ஃப்ரெண்டு செய்யறத நியாயப்படுத்துறதுக்குன்னு ஒரு கதை வேற வச்சிருக்கீங்களா? எங்களுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டாம். அவர் நல்லவரோ கெட்டவரோ காலேஜுக்குள்ள அடிதடி பண்ணாம பாத்துக்கோங்க, அதுதான் ஒரு நண்பனா நீங்க அவருக்கு செய்யற நன்மை என்றவள், ஏய் வீணா, வாயை திறந்து பார்த்துட்டு நிக்காம வாடி என்று அவளையும் இழுத்து கொண்டு நடந்தாள். யோசனையுடன் அவர்கள் சொல்வதையே பார்த்து கொண்டு நின்றான் வினோத். துவைத்த துணிகளை மடக்கி வைத்துக் கொண்டிருந்த லலிதா வாசலில் கேட்ட இலக்கியாவின் குரலை கேட்டு வெளியே வந்தார். அம்மா, எங்க இருக்கீங்க? நடு வீட்டில் நின்று கொண்டு அலறியவளை பின்னிலிருந்து மெதுவாய் முதுகில் தட்டியவர், எதுக்குடி நடு வீட்டுல நின்னு இப்படி கத்திட்டு இருக்க? உன் அம்மாவுக்கு என்ன கொண்டு வந்தியா என்று கேட்டார். மா, நான் ஒன்னு சொன்னா ஓகே சொல்லுவீங்களா? அது நீ சொல்ற விஷயத்தை பொறுத்தது என்றார் அவர். மா, நாம ஒரு கிளிய வளர்க்கலாமா ப்ளீஸ் மா என்றாள் இலக்கியா. வளர்ந்த குமரியின் உருவத்தில் சிறு குழந்தையை கண்ட லலிதா சிரித்தார். ஏன், என்ன இப்ப திடீர்னு? எல்லாருக்கும் வீட்டுல மரம் வளர்க்க சொல்லி மரக்கன்று கொடுக்கறது போல உங்க காலேஜ்ல கிளி வளர்க்க சொல்லி கிளி கொஞ்சம் கொடுத்தாங்களா என்ன? எகத்தாளமாய் கேட்டுக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்த அன்னையின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். மா ப்ளீஸ்மா, நான் வரும்போது வழியில ஒரு கிளி குஞ்சு மரத்துல இருந்து கீழே விழுந்து அடிபட்டு கிடந்துச்சு. பெரிய பறவை ஏதோ கொத்திருக்கும் போல இருக்கு. நான் அதை எடுத்து தண்ணி கொடுத்து பத்திரமா கொண்டு வந்துட்டேன். நம்ம வீட்லயே அதை வளர்க்கலாமா ப்ளீஸ்மா என்றாள் கெஞ்சலுடன். அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டே அங்கு வந்த பர்வதம்,
ஏண்டி கருவாச்சி, நீ காக்கா வளர்த்தேன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சம்பந்தமே இல்லாம கிளிய வளர்க்கலாம்னு சொல்ற.
என்றவரை முறைத்தவள், உனக்கு எதுக்கு கிழவி என் மேல இவ்வளவு பொறாம என்றாள்.
இது என்னடி வம்பா இருக்கு, எனக்கு உன் மேல பொறாமையா?
பின்ன நீ சினிமால வர்ற பேய் மாதிரி வெள்ளை வெள்ளேர்னு இருக்க, நான் அம்மன் சிலை மாதிரி கருப்பா லட்சணமா இருக்கேன்னு உனக்கு பொறாம தானே என்றாள் அவள்.
ஐயா மூஞ்ச பாரு, இவளை பார்த்து எனக்கு பொறாமையா? நீ அந்த கிளி பக்கம் போகாம எட்டியே இரு
என்று பாட்டி சொல்லவும், ஓ என்ன கொத்திடும்னு நினைக்கிறியா பாட்டி? அவர் அக்கறையாய் சொல்லுவதாய் நினைத்து இலக்கியாவும் அன்போடு கேட்டாள்.
அது இல்ல, உன்னை பார்த்து காக்கான்னு நினைச்சு கிளி குஞ்சு பயந்துக்க போது
என்றார் நக்கலுடன். பாட்டி! பல்லை கடித்தாள் இலக்கியா. அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்க லலிதா தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தார். அம்மா இங்க பாருமா, உன் மாமியார் என்ன என்னெல்லாம் சொல்லுதுன்னு. பேசாம நீ ஒரு கேஸ் கொடுத்து உன் மாமியாரை டிவோர்ஸ் பண்ணிடேன். சில கரப்பாம்பூச்சிங்க எத்தனை ஹிட் அடிச்சாலும் தொல்லை பண்ணிட்டே இருக்குங்க என்றவளை,
யார பார்த்துடி கரப்பாம்பூச்சின்னு சொல்ற
என்றார் பர்வதம். அதான் யார சொல்றேன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன கேள்வி என்றவள், மா நீங்க கிளி வளர்க்கலாமா வேண்டாமான்னு எதுவுமே சொல்லலையே என்றாள் அன்னையின் முகத்தை பார்த்து கொண்டு. நான் என்ன சொல்றது, அதான் நீங்க ரெண்டு பேரும் நிறுத்தாம வம்பு பேசிட்டு இருக்கீங்களே. அதுவும் இல்லாம உங்க அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு இந்த வேண்டாத வேலை என்று கேட்கவும் அவள் முகம் வாடி போனது. அப்போது வாசலில் கார் நிற்கும் ஓசை கேட்க எழுந்தவள், போங்கம்மா நான் அப்பா கிட்டே கேட்டுக்கிறேன் என்று வாசலுக்கு சென்றாள். சத்யா காரை போர்டிகோவில் நிறுத்திவிட்டு யாருடனோ அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்க புன்னகை முகத்துடன் இறங்கி வந்து கொண்டிருந்தார் இளமாறன். அப்பா, இன்னைக்கு என்ன அதிசயமா நேரமா வந்துட்டீங்க? விசாரித்தவள் வெளியே எட்டி பார்த்து, இது என்னடா உலக அதிசயமா இருக்கு, இன்னைக்கு காக்கா மல்லாக்க பறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, அத்தானும் நேரமா வீட்டுக்கு வந்துட்டாரே என்று கிண்டல் அடிக்கவும் செய்தாள். வாலு, இன்னைக்கு பத்திர ஆபீஸ்ல ஒரு வேலை இருந்துச்சு, அங்க முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நீ இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்தியா என்ன என்று கேட்டுக்கொண்டே மகளுடன் வீட்டுக்குள் வந்தவர், லலி காஃபி குடுமா என்றார் மனைவியிடம். இதோ எடுத்துட்டு வர்றேங்க என்றவர் அடுக்கலைக்குள் நுழைய அவருடன் இலக்கியாவும் சென்றாள். அன்னைக்கு எதிரில் சோஃபாவில் அமர்ந்தார் இளமாறன்.
என்னப்பா போன காரியம் நல்லபடியா முடிஞ்சதா
என்றார் பர்வதம். முடிஞ்சதுமா. பெரியப்பா கூப்பிட்டு இருந்தாரு. அவர் பேத்திக்கு கல்யாணம் முடிவாயிருக்கு, எல்லாரும் குடும்பத்தோட வரணும்னு சொன்னாரு. உங்ககிட்டயும் பேசுறேன்னு சொன்னாரு என்றார் அன்னையிடம்.
பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம சத்யனுக்கு அவர் பேத்திய பேசலாம்னு கேட்டாரு. எனக்கு கோபம் வந்துருச்சு. அவனுக்கு தான் இலக்கியா இருக்காளே, நீங்க வெளியே பார்த்துக்கங்கன்னு மூஞ்சில அடிச்ச போல சொல்லிட்டேன். அதுல கோபம்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு கூப்பிடவே இல்லை
என்றார். இளமாறனின் தந்தையின் அண்ணன் தான் இந்த பெரியப்பா. யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கோ அதானே நடக்கும். இப்ப பார்த்த வரணும் நல்ல இடம்னு சொன்னாரு. அவர் பேசுவார்மா, வருத்தப்படாதீங்க. தாயை சமாதானப்படுத்தினார் இளமாறன்.
எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்ப்பா, என் பேத்தியா என் பேரனுக்கே கட்டி வச்சு ரெண்டு பேரையும் நான் சாகுற வரைக்கும் என் பக்கத்திலேயே வச்சுக்கணும். உன் மவளும் அவ அத்தா மேல உசுரா இருக்கா
என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இலக்கியா காஃபியை எடுத்து வர லலிதாவும் உடன் வந்தார். அப்பா காஃபி என்று சொல்லிக்கொண்டே காஃபியை நீட்டிய மகளை அன்போடு பார்த்தார் இளமாறன். நீ எதுக்குடாமா கஷ்டப்படுற, இப்பதானே காலேஜ்ல இருந்து வந்திருப்ப என்றார் பரிவுடன். காஃபி போட்டது நானு, குடுக்கற அவளுக்கு கஷ்டமா என்றார் லலிதா. அப்பாவுக்கு நீங்க போடுற காஃபி தானே பிடிக்கும், அதான் உங்களையே போட சொன்னேன் என்றவள், இந்த அத்தா இன்னும் போனை வைக்கலையா கேட்டுக்கொண்டே வாசலை எட்டி பார்க்க அவன் வந்து கொண்டிருந்தான். இந்தாங்க அத்தான் காஃபி. அவள் நீட்டிய காஃபியை புன்னகையுடன் வாங்கி கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான் சத்யா. இலா, வெளியே ஒரு கிளி குஞ்சு கத்திட்டு கிடக்கு, நீதான் அதை கூட போட்டு மூடி வச்சுட்டு வந்தியா என்றான். ஆமா அத்தா, நான் வர்ற வழியில பறக்க முடியாம கீழே அடிபட்டு கிடந்துச்சு, இங்கே வளர்க்கலாம்னு எடுத்துட்டு வந்தேன். அப்பா ப்ளீஸ்பா, இதை வளர்க்கலாம்ப்பா என்றாள் கெஞ்சலாக. என்னது வீட்டுல வளர்க்கிறதா? வேண்டாம் என்று மறுக்க போனவர் அவளது வாடிய முகத்தை கண்டதும், சரி தோட்டத்துல வச்சுக்க, இங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது என்று சம்மதித்தார். தேங்க்யூப்பா என்று வெளியில் ஓடியவள், அத்தா இங்க கொஞ்சம் வாங்களேன் என்று குரல் கொடுத்தாள். அவன் எழுந்து அவளிடம் செல்லவும்,
விளையாட்டு பிள்ளை, இப்பவும் எல்லாத்துக்கும் அத்தா வேணும் அவளுக்கு. இவ வயசுல எனக்கு நீங்க ரெண்டு பேரும் பிறந்துட்டீங்க. அவங்க கல்யாணம் பத்தி நான் கேட்டதுக்கு நீ எதுவுமே சொல்லலையேப்பா
என்றார் மகனிடம். எங்களுக்கும் விருப்பம்தாம்மா. சத்யா தான் என் தொழில் வாரிசுன்னு ஆகி போச்சு. நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உரிமையோட எல்லாத்தையும் பாத்துக்கட்டும். அதுவும் இல்லாம பொண்ணை கட்டி கொடுத்ததும் நம்மளோடய வச்சுக்கிற வாய்ப்பு யாருக்கு தான் கிடைக்கும்? அவ தான் இந்த வீட்டோட கலகலப்பு எல்லாமே. அவ படிப்பு முடியட்டுமா, இத பத்தி பேசி முடிவு பண்ணிடலாம் என்றார் மனைவியை பார்த்து கொண்டே. முன்னமே அவர்கள் இதை பற்றி பேசியிருந்ததால் லலிதாவின் விருப்பத்தையும் அறிந்தே கூறினார். இளமாறன் சொன்னதை கேட்டதும் பெண்கள் இருவரின் முகமும் மலர்ந்தது. அத்தா, நாளைக்கு நீங்க இதுக்கு ஒரு கூண்டு வாங்கிட்டு வந்து தர்றீங்களா? இருவரும் தோட்டத்தில் கிளியுடன் நின்று கொண்டிருந்தனர். சரிடா, வாங்கிட்டு வரேன். இப்போதைக்கு இந்த கூடையை வச்சு மூடிடுவோம், பாதுகாப்பா இருக்கும் என்றவன் அவள் கையில் இருந்த கிளி குஞ்சை அதுக்குள் வைத்து மூடி வைத்தான். அவனது முகம் வருத்தத்துடன் இருக்க அதை கவனித்தவள், ஏன் அத்தா ஒரு மாதிரி வருத்தமா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? தலைவலிக்குதா?
என்று கேட்டாள். அதெல்லாம் இல்லை இலா, இந்த கிளிய போலதானே என் நிலைமையும். நிராதரவா கிடந்ததா நீ எடுத்துட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்தது போல என்னை பெத்தவங்க விட்டுட்டு போனப்ப நீங்க என்னை தாங்கிக்கிட்டதால தானே நான் இப்படி இருக்கேன். இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன ஆகியிருக்குமோ என்றான் வருத்தத்துடன். என்னத்தான் அது, எதுக்கு நீங்க இப்ப தேவையில்லாம யோசிச்சு வருத்தப்படுறீங்க? நீங்க எப்பவும் இந்த வீட்டு பிள்ளைதான். இப்படி எல்லாம் பேசினா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. ஓஹோ, என் டார்லிங் என்ன என்ன பண்ணுமா என்றான் அவன் அவளை குறுகுறுவென்று பார்த்து கொண்டே. அந்த பார்வையில் முகம் சிவந்தவள், உங்க டார்லிங் இப்படி முத்தம் வச்சுட்டு ஓடிடுமா என்று எம்பி அவன் கன்னத்தில் முத்தமிட்டு ஓடிவிட்டாள். இனியவனே, என் இதயம் நுழைந்து இதய துடிப்பில் இணைந்தவனே, இதயத்தின் தாளத்தில் லயமாய் நீ, இமைக்குள்ளே கலையாத கனவாய் நீ, இதழ் வராத வார்த்தையின் பொருளாய் நீ, இதமாய் இம்சிக்கிறாய் என்னை நீ, இணையாய் இணைந்திருப்போம் நாளும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல தினமும் மதியம் 2:30 மணிக்கு இலக்கணம் மாறுமோ கதையின் பதிவுகள் தொடர்ந்து ஆடியோவா வரப்போகுது. Stay tuned with Latha Baiju audio novels.